வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம் சார். சார் Bramha Engineering இருந்துங்க சார், coimbatore குரும்புபாளையத்துல இருந்துங்க. நம்ம ஏற்கனவே இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அப்புறம் மிளகா மிஷினும் தனியாக சொல்லியிருக்கோம் வீடியோஸில். இப்போ வந்து நம்ம ஒரு ஃப்ளவர் மில் யூனிட்டுக்கு சிங்கிள் ஃபேஸில் ஃப்ளவர் மில் யூனிட் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்காக இப்போ மறுபடியும் ஒரு ஃபுல்லாக ஒரு வீடியோ போடலான்னு சொல்லி பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். சார் இப்போ வெட் கிரைண்டர்ஸ் பற்றி நிறையா போட்டிருக்கோம். அதே மாதிரி ஃப்ளோர் மில்லு, அப்புறம் மசாலா மிஷின்ஸ், இதுவும் நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னைக்கு வந்து இந்த யூனிட்ல என்னென்ன இருக்கும் சார்?
சார் நம்ம வந்து ஒரு மினி மில்லு, அதாவது ஃப்ளவர் மில் யூனிட் போடுறாங்க அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம முதல் பல்வரைசரு, இது கோதுமை மாவு, ட்ரை பவுடர்ஸ் எல்லாமே அரைக்கிறதுக்கு, கம்பு, ராகி, சோளம், அரிசி எல்லாமே அரைச்சிக்கலாம்.
ஓகே.
ஈர அரிசி இடியாப்பம் புட்டுக்கு அரைக்கிறதும் அரைச்சிக்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டரு, இது இட்லி தோசை மாவு ஊற வச்சு அரைக்கிறது எல்லாமே அரைச்சிக்கலாம். இட்லி தோசை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கிரேவி, இது எல்லாமே அரைக்கிறது அரைச்சிக்கலாம். இன்னொன்று வந்து என்னன்னா நம்ம மிளகா மிஷின் சார். இதுலயே வந்து கோதுமை மாவு அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இந்த மிஷின் வந்து பிளேட்டு நைஸ் வர்றது நல்லா இருக்கும் சார். மிளகா, மல்லி, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், ரசப்பொடி, குழம்பு மிளகாய் தூள் அதெல்லாம் அரைக்கிறதுக்கு.
Okay sir. Sir இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக ஃப்ளோர் மில் மிஷின் இதுலேயே வந்து மிளகா மல்லியும் அரைச்சிக்கலாம் இல்லையா? அப்படி இருக்கப்ப ரெண்டு மிஷின் எதுக்கு சார்?
சார் கஸ்டமர் வரும்போது நம்ம ஒவ்வொரு மிஷினையும் சுத்தம் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால இது மிளகா மல்லிக்கு இதை போட்டுக்கலாம், பிளேட் மில் போட்டுக்கலாம்.
ஆ ஓகே
பல்வரைசர் வந்து கோதுமை அரைக்கிறதுக்கு போட்டுக்கலாம் சார்.
ஓகே சார். இப்போ வந்துட்டு ஒவ்வொரு மிஷினுடைய ஸ்பெக்ஸும் அதை எதுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
சார் இது வந்து பல்வரைசரு நம்ம எல்லாரும் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இது வந்து ஃபுல்லி கவர்டாக பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 20 to 25 kilo அரைக்கும் சார். அதாவது ரொம்ப ஃபைன் பவுடராக எடுத்தீங்கன்னா 20 to 25 kilo அரைக்கும். 3 HP single phase மெத்தடில் பண்ணியிருக்கோம்.
Okay, 3 HP single phase motor
single ஃபேஸுங்க. Single phase போடும்போது இப்போ கடை ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து 3 ஃபேஸ்ல கனெக்ஷன் இருக்காது. அதனால சிங்கிள் ஃபேஸ் மெத்தடில் போட்டிருக்கோம். இது ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு 20 to 25 kilo ரொம்ப ஃபைனாக எடுக்கும்போது, ரவை மாதிரி அரைக்கும் போது இல்லை ரெண்டா மூணா அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் இன்னொரு 10 கிலோ சேர்ந்து வரும் சார்.
சேர்ந்து வரும். ஸோ ரொம்ப ஃபைன் பவுடர் அரைச்சா ஒரு 20 கிலோ வரைக்கும் வரும்.
சேர்ந்து வரும். ஆமாங்க
ஓகே, இதில் என்னென்னலாம் அரைக்கலாம் சார்?
சார். வரதானியம் எல்லாமே அரைச்சிக்கலாம் சார். கம்பு, ராகி, சோளம், கோதுமை, அப்புறம் மக்காச்சோளம் அரைக்கிறது, ஈர அரிசி இடியாப்பம் புட்டுக்காக அரை ஈரமாக போடுவாங்க, அது அரைச்சிக்கலாம். ரவை மாதிரி உடைக்கிறதுக்கு, பருப்பு உடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் சார்.
Okay sir. So இதில் வந்துட்டு இப்போ நார்மலாக அரைக்கிறப்ப ஒரு கிலோவுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணலாம் சார்?
சார் அந்த ஏரியா பொறுத்து மாறுங்க சார். 5 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் இருக்கு வாங்குறாங்க.
ம்
மினிமம் 5 ரூபா வாங்குறாங்க சார்.
ஓகே
ஏரியா பொறுத்து டிஃப்ரென்ஸ் வரலாம்
ஓகே சார். இப்போ அடுத்து சார்?
சார். இது நம்ம இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டர். இது நிறைய ஏதாவது சொல்லியிருக்கோம்.
ம்
இது வந்து 7 இன்ச் மிஷினுங்க சார். சிங்கிள் ஃபேஸ் 2 HP மோட்டரில் போட்டிருக்கோம். இது ஒரு மணி நேரத்துக்கு வந்து 60 கிலோ அரைக்கிறது. 7 இன்ச்சுங்கிறது வந்து பிளேட் சைஸு. இன்னும் மோட்டர் கெப்பாசிட்டி வந்து 2 HP single phase தான். இதுவும் சிங்கிள் ஃபேஸ் தான்.
இது ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோ ஊற வச்ச அரிசி உளுந்து எது வேணாலும் தனித்தனியாக அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம், ஒன்றா அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். நீங்கள் அது போக முதல்ல சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வடைப்பருப்பு இதெல்லாம் அரைக்கிறீங்கனாலும் அரைச்சிக்கலாம் இதில்.
Okay sir. So இதுக்குமே வந்துட்டு 1 இயர் வரைக்கும் சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
ஆமாங்க சார், எல்லா மிஷினுக்கும் 1 இயர் சர்வீஸ் வாரண்டி இருக்கு.
Okay sir. Next sir.
Sir இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மிளகா machine, plate mill type. Plate மில்ல இதில் கோதுமாவும் அரைக்கலாம், இது மிளகா மல்லியும் அரைச்சிக்கலாம். எதுக்கு இதுக்கு இப்போ மிளகா மல்லிக்காக இதை வந்து ரெஃபர் பண்ணுறோம் அப்படிங்க, மிளகா மல்லி மஞ்சத்தூளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ஃபைன் ரொம்ப நல்லா இருக்கும் சார். நம்ம பெரிய மிஷினில் எந்த அளவுக்கு ஃபைன் கொடுக்க முடியுமோ, 10 HP 7.5 HP எந்த அளவுக்கு ஃபைன் வருமோ அதே ஃபைன் இதுலேயும் கொடுக்கலாம் சார்.
ஓகே, அதே இது வந்து இதுலேயும் எடுக்கலாம்.
அதே ப்ரொடக்ஷன் மட்டும் கம்மியாக ஒரு மணி நேரத்துக்கு 7 கிலோ அரைக்கும்.
Okay sir.
வெறும் மிளகா வெறும் மல்லினா சாம்பார் தூள் ரசப்பொடி இதெல்லாம் போடுறீங்கன்னா மஞ்சத்தூள் எல்லாம் போடும்போது 10 கிலோ அரைக்கும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃபேஸ் லைன் தான் இருக்குது. கடை ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்காக இந்த மூணுமே சிங்கிள் ஃபேஸில் பண்ணியிருக்கோம். இது வந்து அளவாக அரைக்க போகிறோம், பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது இல்லை, பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மிஷின்ஸ் எடுத்துக்கலாம் சார்.
ஓகே சார், இப்போ இந்த மிஷினோட காஸ்ட் எல்லாம் எவ்வளோ வருது சார்?
சார் இது நம்ம கோதுமை மாவு மிஷின் வந்து 35,000 ரூபா வருது. இட்லி மாவு மிஷின் 36,000 ரூபா, 2 HP single phase. இதுலேயே வேரியன்ட் நிறையா இருக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நம்ம. மிளகா மிஷின் வந்து இது 3 HP single phase தான். இது வந்து இது 35,000 ரூபா வருங்க சார்.
ஓகே, அரௌண்ட் ஒரு 1 lakh அந்த ரேஞ்சில் வந்துட்டு ஒரு சின்ன யூனிட் போட்டு 1 110 ரேஞ்சில் ஒரு சின்ன யூனிட்டே போட்டு.
ஆமாம், 1 110 வருங்க சார். யூனிட்டாக போட்டுக்கலாம்.
Okay sir, super. Okay, இப்போ இந்த 3 மிஷினுக்குமே வந்துட்டு 1 இயர் வரைக்கும் சர்வீஸ் வாரண்டி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, இந்த 3 மிஷினுமே எடுக்கிறாங்கிற பட்சத்தில் நாங்கள் வந்து 3க்குமே இன்ஸ்டலேஷன் பண்ணி டெமோ கொடுத்துருவோம் சார். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே நாங்கள் போய் டெமோ கொடுத்துறோம்.
சார், இப்போ வந்து நீங்கள் மசாலா மிஷின்ஸ்க்கு வந்து ஒரு 2 தடவை போட்டு எடுத்தால் ஃபைன் பவுடராக வரும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
பட் வந்து ஃப்ளோர் மில்லுக்கு அப்படி இல்லை, அது வந்து ரெகுலராக கஸ்டமர்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
இப்போ உங்களுடைய மிஷின் வந்து எந்த அளவுக்கு அது அரைச்சி கொடுக்குது சார்?
சார். இது வந்து சிங்கிள் ஷாட்லேயே ஃபைன் பவுடர் எடுத்துக்கலாங்க சார்.
ஆ,
இது வந்து மெஸ் சைஸ் தான். உள்ளே வந்து 6 மெஸ்ஸு கொடுப்போம். அந்த 6 மெஸ்ஸில் வந்து நீங்கள் சிங்கிள் ஷாட்லேயே ஃபைன் பவுடர் எடுத்துக்கலாம். என்ன உள்ள வளைங்க சார்.
மெஸ்ஸுனா சார்?
சார் அது இதுலேயே வச்சுருக்கோங்க, 5 சைஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
மிஷின்குள்ளே வந்து ஒரு சைஸ் வச்சுருக்கோம் சார்.
ம்,
இதில் 1 2 3ன்னு சொல்லி நாங்களே ஃபில் போட்டிருக்கோம். இது என்னென்ன சைஸ் வேணுமோ நம்ம ஃபைன் பவுடரை பொறுத்த அளவுக்கு அது மாதிரி போட்டுக்கலாம்
அது மாதிரி போட்டு அரைச்சிக்கலாம். ஓகே சார். இப்போ வந்துட்டு இப்போ ஃப்ளோர் மில்லுக்கு வந்துட்டு 5 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் 20 ரூபா வரைக்குமே வந்துட்டு ஏரியா பொறுத்து வாங்குறாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டருக்கு அரைக்கிறதுக்கு sir?
Sir. Instant wet grinder 10 ரூபா சார் மினிமமாக எல்லா பக்கம் வாங்குறது. 10 ரூபா வாங்குறாங்க, 20 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க சார்.
ஓகே, இது masala machine sir.
Masala mill 25 ரூபா, 25 ரூபா கிலோவுக்கு போடுறாங்க சார். இங்கே கோயம்புத்தூர்ல நம்ம தெரிஞ்ச இடத்துல. உன்னை அவுட்டில் கிராமங்கள்ல அது வித்தியாசப்படலாம்.
ஓகே, ஸோ இப்போ ஆவரேஜாக இப்போ இந்த 3 மிஷினுமே எடுத்து ரன் பண்ணுறப்ப கிலோவுக்கு வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 ரூபா வரைக்கும் தாராளமாக வந்துட்டு கிடைக்கும்.
தாராளமாக கேரண்டியாக கிடைக்கும்,
ஓகே, இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 கிலோ அரைக்கிறாங்கன்னா ஒரு 1500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் இல்லையா?
தாராளமாக கிடைக்கும் சார்.
ஓகே, இப்போ இதோடைய கரண்ட் கன்சம்ஷன் எவ்வளோ வரும் சார்?
சார் இது 3 HP single phase போடுறதுனால இது ஒரு 3லேருந்து 4 யூனிட் வருங்க சார். இதுவும் சரி மசாலா மில்லும் சரி ஒரு மணி நேரத்துக்கு.
ம்,
இது 2 HP இருக்குன்னா 2லேருந்து 3 யூனிட் வரும் 1 ஹவருக்கு.
ஓகே.
சார், இப்போ வந்து ஒரு யூனிட் கான்செப்ட்னா இந்த ஃப்ளோர் மில்லு மசாலா மிஷின் இது ரெண்டும் வந்து ஓகே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அதுக்கு வந்து ரெகுலராக எல்லாருமே வந்துட்டு அது மட்டும் வச்சிருப்பாங்க.
ஆ
எதுக்காக இன்ஸ்டன்ட் வெட் கிரைண்டரும் எடுக்கணும்?
சார், ரெகுலராக எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்கன்னா கோதுமை மிளகா மல்லி தான் ரெகுலராக பார்ப்போம். இட்லி மாவு மிஷின் அதிகமாக பார்க்க மாட்டோம். இது ரெண்டு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு கஸ்டமரே வருவாங்க.
ஆ கரெக்டு.
இது வந்து இட்லி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ஆ
இன்னொன்று டெய்லி business மாதிரி சார் இட்லி மாவை பொறுத்த அளவுக்கு.
ம்
இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ் மாதிரி உங்களுக்கு இட்லி மாவு business இருக்கு. இட்லி மாவு மிஷின் இருக்கும்போது உங்களுக்கு மிளகா மல்லி கோதுமை மாவுக்கு வந்து கஸ்டமர்ஸ் ரெட்டினா வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
உங்களோட வருமானம் கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும் இட்லி மாவு மிஷின் எடுக்கும்போது.
ஸோ இட்லி மாவு மிஷின் வந்து ரெகுலர் பிஸ்னஸ்க்காக.
ஆமா
இப்போ இது வந்துட்டு அதை சப்போர்ட் பண்ணி ரெண்டு business.
ஆமாங்க. இது மெயின் பிஸ்னஸா இருந்தாலும் இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரின்னு வைங்களேன். இது ரெகுலரா கஸ்டமர்ஸ் இதுக்கு நிறைய வருவாங்க. வரும்போது இது கூட சேர்த்து கொண்டு வரும்போது நம்மளுக்கு ஒரு business எக்ஸ்ட்ரா ஆகுது.
Okay okay super. இப்போ ஆவரேஜாக வந்துட்டு இந்த மூணு மிஷின் வச்சு ஒரு யூனிட்டாக பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ அவங்க ஏரியாவில் வந்துட்டு ரெகுலர் வாக்கின்ஸ் இருக்கு, ரெகுலராக business நடக்குதுன்னா அதிகபட்சம் எவ்வளோ வரைக்கும் சம்பாதிக்க முடியும் சார்
ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இருக்குங்க சார்.
ப்ராஃபிட்?
கல்யாண மண்டபமும் இதெல்லாம் இருக்கும். முதல்ல சொன்ன மாதிரி இட்லி மாவு அரைக்கிறது கல்யாண மண்டபம் இதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் ஹை ரேட்ல தான் வருங்க சார். வருமானம் நல்லா இருக்கும். இந்த கோதுமை மிளகா மல்லி இது வந்து அந்த ஏரியா பொறுத்து வித்தியாசமாகுங்க சார். இது மாட்டுக்கெல்லாம் அரைக்கிறாங்க, மக்காச்சோளம் இதெல்லாம் அரைக்கிறாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக யூசேஜ் இருக்கும். இன்னொன்று சாம்பார் தூள் ரசப்பொடி அதெல்லாம் அரைக்கும் போது இந்த தை மாதம் இந்த சமயத்தில் வந்து இது ரொம்ப சீசன் நல்லா இருக்கும்.
சரி, இப்போ இந்த மூணு மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,10,000 அந்த மாதிரி வந்துட்டு டோட்டலாக காஸ்ட் வரும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
மூணு சேர்த்து ஒரு யூனிட்டாக பிளான் பண்ணுறப்ப இப்போ வந்துட்டு சிலர் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு ரெகுலராக அமௌண்ட் கையில் இருக்கும், வாங்கிப்பாங்க, business ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆமாங்க
ஒரு சிலர் வந்துட்டு இதை லோனில் தான் எடுப்பாங்க.
ஆமாங்க
ஸோ இப்போ அந்த மாதிரி லோனில் எடுக்கிறவங்க இல்லை இஎம்ஐ ஆப்ஷன் கேட்குறவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணுறீங்க சார்?
சார். இஎம்ஐக்கு வந்து இப்போ பேங்க் லோன் போகிறவங்களுக்கு அவங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்குறோம் சார். அவங்களுக்கு இஎம்ஐ பாஸ் ஆகி வருது. அது இல்லாமல் நாங்கள் இப்போ வந்து 2-3 ஃபினான்ஸில் பேசிகிட்டு இருக்கோம். அது வந்துருச்சு அப்படின்னா நாங்களே இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே, இந்த மூணு மிஷினுமே வந்துட்டு எனக்கு வேணும், இல்லைன்னா இதில் வந்து குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாடல் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாமா சார்?
தாராளமாக எடுத்துக்கலாம் சார். 3 செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், தனித்தனி மிஷினாக வேணாலும் எடுத்துக்கலாம்.
Okay sir.
இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் இது காமிச்சிருக்கோம். நாங்கள் 10 HP வரைக்கும் எல்லா மிஷினுமே பண்ணுறோம்.
ஓ, 10 HP வரைக்கும் இருக்கு
இங்கே இட்லி மாவு கோதுமாவும் சரி மிளகா மல்லியும் சரி ரெண்டுமே 10 HP வரைக்கும் பண்ணுறோம். இட்லி மாவு வந்து 5 HP வரைக்கும் பண்ணுறோம்
சார். இப்போ வந்துட்டு ஒரு கஸ்டமர் வந்து உங்ககிட்ட மிஷின் ஆர்டர் கொடுக்குறாரு அப்படின்னா எத்தனை நாள்லாம் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவீங்க?
சார். மேக்ஸிமம் 1 வீக்கில் கொடுத்துருவோம் சார். நாங்கள் 3 மிஷினும் கேட்கும்போது 1 வீக்குள்ளே டெலிவரி கொடுத்துடலாம், மேக்ஸிமம் கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ அதே மாதிரி வந்து எல்லா கஸ்டமருக்கும் ஒரே மாதிரி தேவை இருக்காது, தேவைகள் மாதிரி இருக்கும்.
ஆமாம்
இப்போ அது மாதிரி வர ஒரு கஸ்டமருக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு கைடன்ஸ் கொடுக்குறீங்க?
சார். அவங்கவுங்க யூசேஜை கேட்குறாங்க சார். ஃபர்ஸ்ட்டு இது கோதுமை மிஷின் வந்து இதில் 2 HP வச்சுருக்கோம்.
ம்
இதில் 10 HP 5, 10 எல்லாமே சைஸஸ் இருக்குது. அவங்களோட ஏரியா, அவங்களோட தேவைகள் இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மிளகா மிஷினும் இட்லி மாவு மிஷினும் எல்லாமே சொல்கிறோம். இதில் வந்து பட்ஜெட் கம்மியாக கேட்குறவங்களுக்கு இதில் நம்ம ஏற்கனவே பட்ஜெட் மாடல்னு போட்டிருக்கோம், அதை மாற்றி கொடுக்குறோம். சில பேருக்கு வந்து இதை விட ஜாஸ்தியாக அரைக்கணுங்கிறவங்களுக்கு அதை பொறுத்து அவங்கவுங்க யூசேஜை பொறுத்து மாற்றி கொடுத்துடலாம்.
ஓகே, தேவைகள் பொறுத்து இந்த மாடல்லேயே மிஷின்கள் வந்து மாறி கொடுக்குறீங்க.
மாறிக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினை மாற்றி எடுத்துக்கலாம் சார்.
Okay sir. Sir, இப்போ வந்து இந்த மிஷின்ஸ் எனக்கு ஓகே, நான் வந்து இப்போ ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா எப்படி ஆர்டர் கொடுக்கலாம் சார்?
சார், நான் கான்டாக்ட் நம்பர் வந்து 8300058021. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலும் சரி, இங்கே லைன் கிடைக்கல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கனாலும் நாங்கள் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். நம்ம கம்பெனி வந்து coimbatore சக்தி ரோடு குறும்புபாளையத்தில் இருக்குது சார். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாங்க சார்.
Okay super. So இந்த மூணு மிஷின் பற்றி நிறைய விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஒரு யூனிட்டுக்கு தேவையான விஷயங்களும் சொன்னீங்க. ஸோ உங்களோட இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க சார்.